சர்க்கரை நோயாளிகளே, இந்த அறிகுறி தெரியுதா? அப்போ உங்க சிறுநீரகம் ஆபத்தான நிலையில இருக்குன்னு அர்த்தம். சர்க்கரை நோய் அப்படின்னது ரத்தத்துல சர்க்கரையுடைய அளவு அதிகமாக இருக்கக்கூடிய நிலை. இந்த சர்க்கரை நோயால உலக அளவுல இன்னைக்கு நிறைய பேர் அவதிப்படுறாங்க. உலகத்திலே சீனாவுக்கு அடுத்ததான் இந்தியாவில தான் சர்க்கரை நோயாளிகள் அதிகமா இருக்காங்க. அதுவும் 77 மில்லியன் மக்கள் சர்க்கரை நோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த எண்ணிக்கையுமே அதிகரிச்சுட்டு தான் வருது. இந்த சர்க்கரை நோயை தாக்கக்கூடிய ஒரு மோசமான பிரச்சனை தான் டயபெட்டிக் நெஃப்ரோபதி அப்படின்னு சொல்லக்கூடிய டயபெட்டிக் சிறுநீரக நோய். இது ஒருத்தவங்களை பாதிக்கக்கூடிய ஆபத்தான நாள்பட்ட நிலை. பொதுவாக சர்க்கரை அளவு கட்டுப்பாட்டுல அதிகமா இருக்கிறப்போ சர்க்கரை நோய்க்கான மருந்துகளை நீண்ட காலமா எடுக்கிறதன் விளைவா நம்ம உடம்புல சிறுநீரகங்கள்ல இருக்கக்கூடிய கழிவுப் பொருட்கள் உபரி திரவங்களை வெளியேற்றும். இதைதான் டயபெட்டிக் சிறுநீரக நோயாளிகளால வழக்கமான செயல்பாட்டை செய்யக்கூடிய சிறுநீரகங்களுடைய திறன் பாதிக்கப்படுது. ஆரோக்கியமான வாழ்க்கை முறை, உயர் ரத்த அழுத்தம், சர்க்கரை நோயை திரும்ப கட்டுப்பாட்டுல வைக்கிறது மூலமா இந்த நோயுடைய அபாயத்தை தடுக்கலாம். ஒருவேளை அதிகரித்த சர்க்கரை நோயால ஏற்பட்ட இந்த டயபெட்டிக் சிறுநீரக நோய்க்கு சிகிச்சை எடுக்காம இருந்தா அதன் விளைவா சிறுநீரகங்கள் நிரந்தரமா செயல்படுறதை நிறுத்த ஆரம்பிக்கும். சிறுநீரில் புரோட்டீன். டயபெட்டிக் சிறுநீரக நோயுடைய ஆரம்ப அறிகுறியானது சிறுநீர்ல அல்புமின் அப்படின்ற ஒரு வகை புரதம் இருக்கிறதை கொண்டு வகைப்படுத்தப்படுது. இது ஒரு சிறுநீர் பரிசோதனை மூலமா கண்டுபிடிக்க முடியும். பொதுவா சிறுநீரகங்கள் சிறுநீருடைய வழியா புரோட்டீனை வெளியேற்றும். ஆனா அந்த சிறுநீர்ல புரோட்டீன் இருந்தா சிறுநீரகங்கள் மோசமான நிலையில இருக்குன்னு அர்த்தம். கால் வீக்கம். பொதுவாகவே சிறுநீரகங்களால உடம்புல இருந்து அதிகப்படியான திரவத்தை வெளியேற்ற முடியாதப்போ நீர்த்தேக்கத்தால வீக்கம் ஏற்படும். அதுவும் இந்த வீக்கம் பாதங்கள், கணுக்கால், கைகள்ல ஏற்படும். இப்படி உடம்புல திரவங்கள் தேங்குறப்போ அதன் மூலியமா உடல் பருமன் அதிகரிக்கும். ஸோ உடல் வீக்கத்தோட உடம்பு எடை அதிகரிப்பையும் சந்திச்சிங்கன்னா சிறுநீரகம் ஆபத்தான நிலையில இருக்குன்னு அர்த்தம். உடல் களைப்பு அல்லது பலவீனம். டயபெட்டிக் சிறுநீரக நோயாளிகள் பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை ரொம்ப உடல் சோர்வு அல்லது பலவீனம். பொதுவாக ரத்த சோகையால வரும். எப்படின்னா சிறுநீரகங்கள் எரித்ரோபொய்டின் அப்படின்னா எலும்பு மஜ்ஜையால ரத்த சிகப்பணுக்களுடைய உற்பத்தி தூண்ட உதவக்கூடிய ஹார்மோனை உற்பத்தி செய்யறதை நிறுத்தும் போது இது ஏற்படும். உயர் ரத்த அழுத்தம். டயபெட்டிக் சிறுநீரக நோயுடைய மற்றொரு பொதுவான அறிகுறி உயர் ரத்த அழுத்தம். எப்ப சிறுநீரகங்கள் சேதம் அடைஞ்சிருக்கோ அப்போ உடம்புடைய ரத்த அழுத்த அணுகுமுறை அமைப்புல ஏற்றத்தாழ்வு வருது. பசி உணர்வில் மாற்றம். உங்களுக்கு திடீர்னு பசி அதிகமாகவும் சில டைம்ல பசி எடுக்காம இருக்க மாதிரியும் இருந்ததுன்னா டயபெட்டிக் சிறுநீரக நோய் இருக்க சான்ஸ் இருக்கு. இது செயல்பாடு தடைப்படுறப்போ ரத்தத்துல கழிவு பொருட்கள் அதிகமா தேங்கி வாந்தி, குமட்டல், பசியின்மை, எடை இழப்பு ஏற்படும். தூக்கமின்மை. சிறுநீரக நோய் முற்றிய நிலையில இருந்ததுன்னா தூக்கமின்மை, தூங்குவதில் சிரமத்தை சந்திக்க நேரிடும். இது அமைதியற்ற கால்களுடைய நோய்க்குறியோடு சேர்ந்து சோர்வு, கால் எரிச்சல், மந்தமான மனநிலையை ஏற்படுத்தும்.
சரும வறட்சி அல்லது அரிப்பு. சிறுநீரக நோய் இருந்ததுன்னா சருமத்துல கடுமையான அரிப்பு, வறட்சியை சந்திக்க நேரிடும். எப்போ சிறுநீரகங்களுடைய செயல்பாடு குறைஞ்சு ரத்தத்துல கழிவுப் பொருட்கள், நச்சுக்கள் அதிகமா தேங்குதோ அப்போ இந்த பிரச்சனைகளை வந்து சந்திக்க நேரிடும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.